அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. ரொம்ப நாளைக்கு அப்புறமா, பல மாதங்களுக்கு அப்புறமா நாம் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை குறித்து பேச போகிறோம். இது மாதிரியான சம்பவங்கள் நாளொன்றுக்கு சராசரியாக 20,000 30,000 சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம இந்தியாவில். இதை குறித்து நம்ம நிறைய வீடியோவும் இதற்கு முன்பாக போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள். இது போன்ற சம்பவங்களை தவிர்க்கவே, இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கவே நாம் இந்த மாதிரியான பதிவுகளை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம், ஆண் நண்பருடன் தங்கி மது அருந்திய பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு கொலை சம்பவமா இல்லை தற்கொலை சம்பவமா அப்படின்றதே தெரியல. விசாரணை போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்றத விரிவாக பார்ப்போம். பொதுவாக குடிப்பழக்கம் உடல் நலத்தை பாதிக்கும். சில நேரங்களில் அதிகப்படியாக மது அருந்துவது உடனடியான உடலில் நீர்ச்சத்து முழுமையாக குறைந்து நரம்பு மண்டலமும் பாதித்து சம்டைம்ஸ் உயிரிழக்கக்கூடிய அபாயமும் ஏற்படுகிறது. பெண்களை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்களுக்கு மது அருந்தும் பழக்கத்தால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. அப்படித்தான் சென்னையில் ஒரு பொண்ணுக்கு ஏற்பட்டதா அல்லது வேறேதும் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டுருக்கு. ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். trichy மாவட்டம் செம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 26 வயதான ஷாம்லி அழகு கலை நிபுணர். இவர் திருச்சியிலிருந்து சென்னையில் வேலை செய்வதற்காக கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி சூளைமேடு சண்முகம் சாலை கில்நகர் 2வது தெருவில் உள்ள தனது ஆண் நண்பர் முகமது நபிக் என்பவர் வீட்டுக்கு வந்திருக்கிறார். சென்னை சூளைமேட்டிலேயே கடந்த 2 நாட்களாக அவர் தங்கியுள்ளார். கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி திடீரென ஷாமிலிக்கு வாந்தி, மயக்கம், வயிற்று வலி ஏற்பட்டு கீழே விழுந்துள்ளார். உடனே அவரை மீட்டு சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். மருத்துவமனையில் அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஷாமிலிக்கு இதய துடிப்பு குறைவாக இருப்பதால் அவரை இங்கே வச்சு ட்ரீட் பண்ண முடியாது, நீங்கள் ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனை அடுத்து ராஜீவ் காந்தி மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே ஷாம்லி இறந்து விட்டதாக அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கூறினர்.
நல்லா தானப்பா இருந்தா அந்த பொண்ணு, வேலைக்காக சென்னைக்கு வந்திருக்கிறா, வந்த இடத்துல அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாலே திடீர்னு 2 நாட்களில் உடலில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு வாந்தியாகி மயக்கமாகி வயிற்று வலி ஏற்பட்டு இறந்து விட்டாலே அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசும் பொழுதுதான் தெரிகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை தரப்பிலிருந்து பாண்டி பஜார் போலீசாருக்கு தகவல் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாம்லியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் ஷாம்லி தனது ஆண் நண்பருடன் சேர்ந்து, அதாவது முகமது நபிக்குடன் சேர்ந்து அறையில் சிகரெட் பிடித்து கொண்டு மது அருந்தியதாக தெரிகிறது. அளவுக்கு அதிகமாக மது குடித்ததால் இளம் பெண் உயிரிழந்தாரா அல்லது அவருடைய இறப்பிற்கு வேறேதும் காரணங்கள் உண்டா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அவரது உடலை பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு அனுப்பிய பின்னரே அவர் எப்படி இறந்தார் என்ற முழு தகவலும் நமக்கு கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவரோட உறவினர்களும் காத்திருக்காங்க. என்ன காரணத்தினால அந்த பெண் இறந்து போனாங்க அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக மற்றும் அவரது நண்பர் தான் கொலை செய்தாரா அப்படின்ற கோணத்திலையும் விசாரணை நடைபெற்று வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத.